அத்தியாயம் 4. சின்னங்களின் தடத்தில் ஒரு சாகச பயணம். திருவட்டாற்றில் கிடைத்த அந்த பழைய கையெழுத்து பிரதி வீரனின் கைகளில் ஒரு பொக்கிஷம் போலிருந்தது. ஆனால் அந்த மர்மமான அந்நியனின் எச்சரிக்கை வார்த்தைகள் அவன் மனதில் ஒரு முள் போல குத்திக் கொண்டிருந்தன. சில ரகசியங்கள் புதைந்து கிடப்பதே நல்லது. அந்த வார்த்தைகள் அவனது உற்சாகத்தின் மீது ஒரு இருண்ட நிழலை படரச் செய்தன. நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் யாரோ கவனிக்கிறார்களா என்ற கேள்வி அவன் மனதை அரித்தது. ஒரு கணம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஊர் திரும்பிவிடலாமா என்று கூட தோன்றியது. ஆனால் அவனுக்குள் இருந்த சாகசக்காரன் அந்த அச்சத்தை விரட்டியடித்தான். என்ன நடந்தாலும் சரி, இந்த ரகசியத்தை நான் கண்டுபிடித்தே தீருவேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். கையெழுத்து பிரதியில் இருந்த குறிப்புகளின் அடிப்படையில் அவன் தனது பயணத்தை தொடங்கினான். அவனது முதல் இலக்கு திருவட்டாற்றிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இருந்த ஒரு பாழடைந்த சிவன் கோவில். மாலை நேர சூரியனின் பொன்னிற கதிர்கள் அந்த இடிபாடுகளின் மீது விழுந்து அந்த இடத்திற்கு ஒரு மர்மமான அழகை கொடுத்தன. உள்ளே வௌவால்களின் கீச்சிடும் சத்தமும் காற்றில் அசையும் இலைகளின் சலசலப்பும் அவனை வரவேற்றன. எங்கு பார்த்தாலும் உடைந்த சிற்பங்கள், சரிந்த தூண்கள், பாசி பிடித்த கற்கள். பல நூற்றாண்டுகளின் மௌனம் அந்த இடத்தில் உறைந்து போயிருந்தது. அவன் ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு சுவரையும் கவனமாக பரிசோதித்தான். பல மணி நேர தேடலுக்குப் பிறகு கோவிலின் கருவறைக்கு அருகே அடர்த்தியான கொடிகளுக்குப் பின்னால் மறைந்திருந்த ஒரு சுவரில் அவன் அதைக் கண்டான். ஒரு பெரிய சங்கு சின்னம். அது காவி நிறத்தில் வரையப்பட்டிருந்தது. காலப்போக்கில் அதன் நிறம் மங்கியிருந்தாலும் அதன் வடிவம் தெளிவாக தெரிந்தது. இதுதான் முதல் அடையாளம் என்று அவன் மனம் உற்சாகத்தில் துள்ளியது. அந்த சின்னத்தின் கீழே தரைமட்டத்தில் ஒரு சிறிய கல்பாதை அடர்ந்த காட்டை நோக்கிச் சென்றது. அது மனிதர்கள் பயன்படுத்தாத பாதை என்பது பார்த்தாலே தெரிந்தது. புதர்களும் முட்களும் அந்த பாதையை மறைக்க முயன்றன. அந்த பாதையில் நடப்பது எளிதாக இல்லை. கூர்மையான கற்கள் அவனது காலணிகளை கிழித்தன. முள் செடிகள் அவனது ஆடைகளை கீறின. காட்டின் உள்ளே செல்லச் செல்ல சூரிய ஒளி குறைந்து ஒருவிதமான குளிர்ச்சி பரவியது. விசித்திரமான பூச்சிகளின் ரீங்காரமும் தெரியாத பறவைகளின் குரல்களும் அவனுக்கு ஒருவித அமானுஷ்ய உணர்வை கொடுத்தன. திடீரென்று அவனுக்கு பின்னால் ஒரு கிளை முறியும் சத்தம் கேட்டது. வீரன் சட்டென்று நின்று திரும்பிப் பார்த்தான். அங்கே யாரும் இல்லை. ஆனால் யாரோ தன்னை பின்தொடர்வது போன்ற உணர்வு மட்டும் மண்லேட்மாக இருந்தது. அவன் இதயம் வேகமாக அடிக்கத் தொடங்கியது. பல மணி நேர போராட்டத்திற்குப் பிறகு அந்த பாதை அவனை ஒரு ஆற்றங்கரைக்கு அழைத்துச் சென்றது. பரளியாறு அமைதியாக ஓடிக்கொண்டிருந்தது. காலை நேர சூரியனின் ஒளி ஆற்றின் நீரில் பட்டு கண்ணை பறித்தது. அவன் ஆற்றங்கரையில் கைகளைக் கழுவி சோர்வாக ஒரு பாறையில் அமர்ந்தான். கையெழுத்து பிரதியில் இரட்டை பாறைகளுக்கு அடியில் மீன் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் ஆற்றங்கரையில் நூற்றுக்கணக்கான பாறைகள் இருந்தன. எதை தேடுவது என்று தெரியாமல் அவன் திகைத்தான். அவன் ஆற்றின் மறு கரையை பார்த்தபோது தொலைவில் ஒரு உருவம் தெரிந்தது.
அந்த உருவம் ஒரு கேமராவால் அவனை புகைப்படம் எடுப்பது போலிருந்தது. வீரன் உடனடியாக திரும்பி பாறைகளுக்கு பின்னால் மறைந்து கொண்டான். அதே அந்நியனா? இல்லை வேறு யாராவதா? ஏன் என்னை பின்தொடர வேண்டும்? கேள்விகள் அவன் மனதை குடைந்தன. அவன் அந்த அந்நியனின் கவனத்தை திசை திருப்ப ஆற்றின் வேறு திசையில் நடக்க ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து அவன் மீண்டும் பழைய இடத்திற்கு வந்தபோது அந்த உருவம் அங்கே இல்லை. அவன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். இப்போது அவனது முழு கவனமும் இரண்டாவது சின்னத்தை கண்டுபிடிப்பதில் இருந்தது. அவன் ஒவ்வொரு பாறையாக பரிசோதித்தான். அவசேஷே ஆற்றின் ஓரத்தில் பாதி நீரில் மூழ்கியிருந்த இரண்டு ஒத்த பாறைகளைக் கண்டான். அவன் நீரில் இறங்கி அந்த பாறைகளுக்கு அடியில் தடவி பார்த்தான். அங்கே நீரின் அடியில் ஒரு பாறையில் ஒரு மீன் சின்னம் செதுக்கப்பட்டிருந்தது. அது சாதாரண செதுக்கல் அல்ல. மீனின் கண்ணில் ஒரு சிறிய துளை இருந்தது. அவன் தனது விரலை அந்த துளையில் வைத்து அழுத்திய போது கிளிக் என்ற சத்தத்துடன் பாறையின் ஒரு பகுதி மெதுவாக நகர்ந்தது. உள்ளே ஒரு சிறிய பித்தளை பெட்டி இருந்தது. வீரனின் உள்ளம் மகிழ்ச்சியில் துடித்தது. பெட்டியை திறந்தான். உள்ளே ஒரு சிறிய ஓலைச்சுருள் இருந்தது. அதில் ஒரே ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. பயணத்தை தொடர விரும்பினால் மலையின் உச்சியில் சூரியனை தேடு. அடுத்த அடையாளம் சூரியன் சின்னம். அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டான். அவன் தொலைவில் தெரிந்த உயரமான மலை சிகரத்தை பார்த்தான். அந்த மலையை அடைவது எளிதல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. ஆனால் அவனது ஆர்வம் அவனை முந்துக்கு தள்ளியது. மலை அடிவாரத்தை அடைவதற்கே அவனுக்கு ஒரு நாள் முழுவதும் ஆனது. மலைக்குள் செல்லும் பாதை மனிதர்கள் நடமாட்டமின்றி அடர்ந்த காடு போல மாறியிருந்தது. களைகள், பாறைகள், கொடிகள் என அந்த பாதையில் ஏறுவது ஒரு போரைப் போலவே இருந்தது. பல மணி நேர கடினமான பயணத்திற்குப் பிறகு அவன் மலையின் உச்சியை நெருங்கினான். அங்கே ஒரு பெரிய பாறையின் மீது அவன் அதைக் கண்டான். ஒரு பெரிய சூரியன் சின்னம். அது வட்ட வடிவில் அதன் 8 கதிர்கள் வெளியில் பறந்து உதய சூரியனின் முதல் கதிர்களை வரவேற்பது போல செதுக்கப்பட்டிருந்தது. அந்த சின்னத்தின் கீழே சிறிய எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டிருந்தது. உண்மையை அறிய விரும்பினால் இருளுக்குள் செல். வீரன் திகைத்தான். இருளுக்குள் செல்வதா? அப்படி என்றால் என்ன? அவன் அந்த பாறையை சுற்றி பார்த்தான். சூரியன் சின்னத்திற்கு நேர்கீழே பாறைகளின் அடுக்கில் ஒரு சிறிய இடைவெளி இருந்தது. அது ஒரு குகையின் வாயிலைப் போல தெரிந்தது. உகி கிரமேஷ்ண. வீரன் தனது பையிலிருந்து மின் விளக்கை எடுத்தான். அவன் உள்ளத்தில் பயமும் உற்சாகமும் ஒருங்கே எழுந்தன. அவன் மெதுவாக அந்த இருண்ட குகைக்குள் நுழைந்தான். ஆனால் அவன் அறியாத ஒன்று அவனுக்கு பின்னால் குகையின் வாயிலில் அவன் பின்தொடர்ந்து வந்தவனின் நிழல் விழுந்து கொண்டிருந்தது.